ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது Tamil Trading Vision. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் ஒன் இயர்க்கு நல்ல ஒரு ஒன் இயரில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய, இப்போ மார்க்கெட் ரேட் படி நூறுரூவாய்க்கு கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரு அஞ்சு ஸ்டாக் பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர வேண்டிய விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு நம்ம எங்கே போயிடலாம் அப்படின்னா ஹெச்எஃப் சாரி ஸ்க்ரீனர் வெப்சைட்டுக்கு போயிடலாம். இந்த ஸ்க்ரீனர் வெப்சைட்டில் நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப்சிஎல். ஸோ இந்த கம்பெனி வந்து டெலிகரா telecom infrastructure development field development பண்ணுற ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி எட்டு கோடியாக இருக்கிறதாகவும், ஸோ எங்களோட கரண்ட் ப்ரைஸ் வந்து எண்பத்தெட்டு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து பார்த்தீங்கன்னா one seventy one and low வந்து பார்த்தீங்கன்னா eighty rupees. So stock P வந்து தேர்ட்டி ஃபோர் பாயிண்ட் செவன். இது வந்து இண்டஸ்ட்ரி பி விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது, ஸ்லைட்லி. ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரி பி தேர்ட்டி த்ரீ, இது வந்து ஒன் பாயிண்ட் செவன் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து thirty four point seven. So slightly அதிகமாக இருக்குது. பட் மற்றபடி கம்பெனியோட ஃபண்டமெண்டல் நல்லா தான் இருக்குது. So price to book value three rupees வச்சிருக்காங்க. ஃபேஸ் வேல்யூ ஒரு ரூபா வச்சிருக்காங்க. அண்ட் இன்ட்ரென்சிக் வேல்யூ கம்மியாக தான் இருக்குது. பட் குவார்டர் ஃபோர் ரிசல்ட் வரும்போது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கோடி வச்சிருக்காங்க. லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா thirty seven point five percentage return கொடுத்துருக்காங்க. எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து six point seven zero percentage வச்சிருக்காங்க. ஸோ ஃபண்டமெண்டலி இந்த ஸ்டாக் நல்லா தான் இந்த இந்த ஸ்டாக் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு நெக்ஸ்ட் ஒன் மந்தில் இல்லைன்னா சிக்ஸ் மந்தில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். But long term one year or two இயர்ஸ்க்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாக். இது வந்து மினிமம் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு கிடைக்குது. ஸோ அதை தான் நான் மென்ஷன் பண்ண வந்தேங்க. ஸோ குவார்ட்டர் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்லைட்லாக குறைஞ்சிருக்கு. ஸோ அதை நம்ம இங்கே பார்க்க முடியுது. So operating profit profit and லாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் கேட்டகரியில் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி. ஸோ டிடிஎம்ல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அறுநூற்றி எண்பது கோடியாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இயர் ஆன் இயர் கேட்டகரியில் கம்பெனியோட ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ then இவங்க வந்து நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் இந்த கேஷ் ஃப்ளோவில் தெரியுது. ஸோ நாற்பத்தஞ்சு கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நானூற்றி நாற்பத்தொம்போது கோடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபினான்ஷியல் கேஷ் வந்து நானூற்றி ஐம்பத்தி நாலு கோடி இங்கே உள்ளே வந்திருக்கு. ஸோ இது வந்து ஏதாவது சேல்ஸ் பண்ணி வாங்கினாங்களா இல்லைனா கடனாக வாங்கியிருக்கிறாங்களான்றது தான் தெரியல. பட் ஆனால் சம் அமௌண்ட் உள்ளே வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்தோம்னா நம்ம ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு வந்துருவோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ரொமோட்டர் கிட்ட இருக்குது, எஃப்ஐ கிட்ட சிக்ஸ் பர்சன்டேஜ், டிஐ கிட்ட டென் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ பப்ளிக் கிட்ட தான் வந்து அதிகமான ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து பப்ளிக் கிட்ட தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இயரில் இந்த ஸ்டாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது என்னோட கண்ணோட்டத்தில். ஸோ நீங்கள் இந்த ஸ்டாக் அனலைஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இது ஓகேவா இருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாகவோ இல்லைனா வந்து எப்போ இன்னும் குறையுதோ, ஸோ இன்னும் எப்போ அந்த அந்த சப்போர்ட் லெவலுக்கு எப்போ ரீச் ஆகுதோ அப்போ நீங்கள் வாங்கி பை பண்ணி அக்குமுலேட் பண்ணி வைக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம எந்த ஸ்டா நெக்ஸ்ட் நம்ம அனலைஸ் பண்ண வேண்டிய ஸ்டாக் வந்து எஸ்ஜேவிஎன் ஸ்டாக்.
ஸோ எஸ்ஜேவிஎனை பொறுத்த வரைக்கும் இந்த க இவங்க வந்து எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷன் ப்ரொவைட் பண்ணுற ஃபீல்டில் இருக்கிறாங்க. இவங்களோட மார்க்கெட் மார்க்கெட் கேபிட்டல் வந்து thirty five thousand two ninety four, அதாவது முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடியாக இருக்குது. கரண்ட் ப்ரைஸ் எண்பத்தி எண்பத்தி ஒம்பது ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் ஆகும். ஃபிஃப்டி டூ வீக் வந்து லோ வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு புள்ளி ரெண்டு பைசாவாகவும் இருக்குது. ஸோ ஸ்டாக் பியை கம்பேர் பண்ணும்போது, இண்டஸ்ட்ரி பியை கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக் பி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. Industry P twenty seven point five இருக்குது, ஸ்டாக் பி வந்து தேர்ட்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து இந்த கம்பெனியோட நெகட்டிவ் தான். But last next one year one or two இயர்ஸில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ கடன் இந்த கம்பெனி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி ஆக்சுவலாக கேபிட்டல். பட் இவங்களுக்கு கடனே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு கோடி கடன் இருக்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது இந்த கம்பெனியோட நெகட்டிவ் தான். பட் இன் ஃபியூச்சர் வரும்போது ஃபியூச்சர் ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து இந்த கடனை குறைக்கிறதுக்கும் இவங்களோட profit and marketed capital increase ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எஃப்ஐஐ வந்து டூ பர்சன்டேஜ் வச்சுருக்கிறாங்க இந்த கம்பெனியில். ஸோ இது வந்து இவங்களோட இதோ இது வந்து பிஎஸ் கம்பெனி. ஸோ இங்கே பார்த்துருவோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது, இந்த கம்பெனி கரண்ட்டாக நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி மூணில் முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி இருக்கு, முந்நூற்றி இருபத்தி சாரி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஆறு கோடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறைஞ்சிருக்கு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரும்பவும் ஏறி இருக்குது, செப்டம்பரில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, திரும்பவும் குறைஞ்சிருக்கு. ஸோ என்ன ரீசன்ன்றது தெரியல. பட்டு இந்த கம்பெனி இப்போதைக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. So one year next one year or two இயர்ஸில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்தோம்னா ஸோ இயர் ஆன் இயர் கேட்டகரியில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ ஆனால் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்லைட்டில் குறைஞ்சிருக்கிறாங்க. ஸோ திரும்பவும் அதை ரெக்கவர் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து next one year or two இயர்ஸில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எயிட்டி ஒன் பர்சன்டேஜ் ப்ரொமோட்டர் கிட்ட தான் இருக்குது. ஸோ இது நல்ல ஒரு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன். எஃப்ஐ கிட்ட டூ பர்சன்டேஜ் இருக்குது, டிஐ கிட்ட ஃபோர் பர்சன்டேஜ் இருக்குது, பப்ளிக் கிட்ட eleven point six three percentage இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தெரியுது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணி நாளைக்கு ப்ராஃபிட் எடுக்கிறதெல்லாம் முடியாது. So you want to hold within next one year or two years. So அப்போ தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் உங்களுக்கு இந்த ஸ்டாக் ஓகே மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் ட்ரேடோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்துட்டு H N H P C. So N H P C company is a Ratna category, is a public sector. So இவங்க வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ஜென்ரேஷன் கம்பெனியாக இருக்கிறாங்க. ஸோ இவங்களோட கேபிட்டல் வந்து பார்த்தோம்னா எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு கோடி ஆகும். ஸோ இவங்களோட மார்க் கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா எழுபத்தி மூணு ரூபா புள்ளி ஐம்பது ஸோ எழுபத்தி மூணு ரூபா புள்ளி ஐம்பது பைசாவாக இருக்குது. So fifty two week high வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபா வரைக்கும் போயிருக்கு. லோ வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு ரூபா வரைக்கும் வந்திருக்கு. ஸோ ஸ்டாக் பியை கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி ஸ்லைட்லி கம்மியாக இருக்குது. ஸோ ஸ்டா இண்டஸ்ட்ரி பி வந்து பார்த்தீங்கன்னா twenty seven point five zero, ஸ்டாக் பிஇ வந்து பார்த்தீங்கன்னா twenty seven point two zero. So slightly கம்மியாக இருக்குது, பட் ஓகே தான் இந்த company. So R O C R O E so less than ten percentage தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் நெகட்டிவான ஃபீச்சர்ஸ் தான் இந்த கம்பெனிக்கு. டெப்ட் ஈக்விட்டி மேக்ஸ் கடன் க கடன் வந்து zero point eight five percentage கடன் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டல் எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொரு கோடி. பட் இவங்களோட டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி பத்து கோடி வந்து கடனை வச்சிருக்கிறாங்க. ஸோ இது இந்த கம்பெனியோட நெகட்டிவ் திங்ஸ் தான். ஸோ வால்யூம் வந்து நல்ல ஒரு வால்யூமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஐ கிட்ட eight point seven seven percentage இருக்குது. And face value ten rupees per ஷேர்னு வச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனி பாருங்கள், டிவிடன் நல்லா தராங்க. Two point five seven percentage dividend கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் கம்பெனி கடனில் இருந்தாலும், என்னதான் வந்து ஆர்ஓசி ஆர்ஓஏ பர்சன்டேஜ்லாம் கம்மியாக இருந்தாலும் இவங்க டிவிடன் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து next one year or two இயர்ஸில் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. Because இது வந்து மினிமம் லோ ப்ரைஸில் தான் நமக்கு கிடைக்குது. நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். தென் இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்துருவோம். ஸோ இந்த கம்பெனியோட இயர் ஆன் இயர் கேட்டகரியில் இந்த ப்ராஃபிட் கம்பெனியோட ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படி நாலாயிரத்தி எட்நூற்றி ஏழு கோடியாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு கோடியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஸ்லைட்லி குறைஞ்சிருக்கு. பிஃபோர் டேக்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. Then after டேக்ஸுமே ஸ்லைட்லி குறைஞ்சிருக்கு. ஸோ இது இந்த கம்பெனியோட சம் நெகட்டிவ் தான் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு போயிடுவோம். இந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்த்தோம்னா சிக்ஸ்டி செவன் பர்சன்டேஜ் வந்து ப்ரொமோட்டர் கிட்ட தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் தான். ஸோ எஃப்ஐஐ கிட்ட எயிட் பர்சன்டேஜ் அண்ட் டிஐ கிட்ட டென் பர்சன்டேஜ் அண்ட் கவர்மெண்ட் கிட்ட one point one three percentage and public கிட்ட டுவெல் பர்சன்டேஜ் வந்து ஷேர் இருக்குது. ஸோ இது வந்து public sector. So next one year and or two இயர்ஸில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். தென் சுஸ்லான். ஸோ இது இது இவங்களுமே வந்து ஒரு wind turbine wind turbine generated மேனுஃபே generator manufacture பண்ணுற கம்பெனியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கம்பெனி தான். ஸோ சம் இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிக்கு சம் நோட்டீஸ் வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்கிறதாகவும், ஸோ என்னென்னா இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து டெலிபரேட்டாக வந்து வெப்சைட்லலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் இந்த ஷேரோட ப்ரைஸ் நல்லாவே குறைஞ்சிது அந்த டைமில். திரும்பவும் ஏறி திரும்பவும் குறைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்தோம்னா இப்போதைக்கு நிலவரப்படி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியாக இருக்கிறாங்க. கரண்ட் ப்ரைஸ் வந்து ஐம்பத்தி மூணு ரூபா புள்ளி எண்பது பைசாவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் ருபீஸ், லோ வந்து பார்த்தீங்கன்னா thirty five point five rupees. Stock P E industry P விட அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதுக்கு இது கம்பெனியோட நெகட்டிவ்னு எடுத்துக்கலாம். ஸோ ஆர்ஓசி ஆர்ஓஇ நல்ல ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. மோர் தென் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ரெண்டுமே இருக்குது. டெப்டி ஈக்விட்டி கடன் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு கோடி தான் கடன் இருக்குது. இது கேபிட்டலை கம்பேர் பண்ணும்போது கடன் ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆறு புள்ளி இருபத்தெட்டு தான் இருக்குது. பட் கரண்ட் இன்ட்ரென்சிக் வேல்யூ விட கரண்ட் வேல்யூ அதிகமாக தான் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியோட நெகட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறு கோடிக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. So return return over the five years வந்து பார்த்தீங்கன்னா eighty six point four percentage அளவுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எஃப்ஐஐ வந்து twenty two point nine percentage இந்த ஷேர் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி டிவிடெண்ட் எதுவும் இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ இதுதான் இந்த கம்பெனியோட டீட்டெயில். ஸோ இதில் வந்து நம்ம இதில் நம்ம பாசிட்டிவாக பார்க்க வேண்டிய விஷயம் மார்க்கெட் கேபிட்டல் ஒன்று. Then next things வந்து ஆர்ஓஇ ஆர்ஓசி பர்சன்டேஜ் வந்து நல்லா கொடுத்துருக்குறாங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் நல்லா வால்யூம் இருக்குது. F I I holding twenty two point nine percentage இருக்குது. Return for the five years வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இந்த கம்பெனியோட பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த கம்பெனியோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம் அதை. தென் இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்கு போயிடுவோம். ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து இயர் ஆன் இயர் கேட்டகரியில் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி முப்பத்தி ஏழு கோடியாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தொரு கோடியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸுமே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டுமே இந்த கம்பெனிக்கு நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு, டபுள் ஆயிருக்கு அப்படியே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அறுநூத்தி அறுபது கோடி தான், இப்போ வந்து ஆய ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி வரைக்கும் அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு போயிருக்கும். இந்த கம்பெனி வந்து ப்ரொமோட்டர் கிட்ட வெறும் தேர்ட்டீன் பர்சன்டேஜ் தான் இருக்குது. எஃப்ஐஐ கிட்ட இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. அண்டு டிஐ கிட்ட நைன் பர்சன்டேஜ் இருக்குது. பப்ளிக் கிட்ட தான் நிறைய ஷேர் இருக்குது. So fifty four point five six percentage வந்து பப்ளிக் கிட்ட இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல கம்பெனி தான். நீங்கள் உங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட டிசிஷன் எடுங்க. தென் அனதர் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அனதர் ஒன்று வந்து finance stock. So S B F C. So இது வந்து ஃபினான்ஸ் ஸ்டாக்கு. ஸோ இந்த கம்பெனி வந்து லோன்ஸு, அந்த M S M E loans and gold loans அந்த மாதிரியான ஃபினான்ஸ் சர்வீஸில் இருக்கிறாங்க. ஸோ எங்களோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தொரு கோடி தான். கரண்ட் ப்ரைஸ் வந்து வெறும் எண்பத்தி நாலு ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக் ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் not six, low வந்து பார்த்தீங்கன்னா seventy two point two. So stock P E வந்து பார்த்தோம்னா எழுபத்தி இருபத்தி எட்டு புள்ளி மூணு. ஸோ இண்டஸ்ட்ரி பியை விட ஸ்டாக் பி அதிகமாக தான் இருக்குது. இது இந்த கம்பெனியோட நெகட்டிவாக நம்ம எடுத்துக்கலாம். ஆர்ஓசி வந்து லெஸ் தென் ஃபிஃப்டீன் தான் இருக்குது. ஸோ மோர் தென் டென் இருக்குது. So okay, marginally we can accept that. Dept dept equity. So நம்ம வந்து ஃபினான்ஸ் ஸ்டாக் எடுக்கிறப்ப கண்டிப்பாக நம்மகிட்ட கடன் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, பார்க்கவும் பார்த்தா சரியாகவும் வராது. ஏன்னா நார்மலாக கடன் கம் கடன் ஃபினான்ஸில் இருக்கிற கம்பெனி எல்லாமே கடன் வாங்கி கடன் கொடுப்பாங்க. ஸோ நம்ம இந்த நீங்கள் எந்த ஃபினான்ஸ் ஸ்டாக் எடுத்துக்கிட்டாலும் கடன் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதை கன்சிடர் பண்ண தேவை கிடையாது. நல்ல ஒரு வால்யூம் இருக்குது. எஃப்ஐ ஹோல்டிங் கிட்ட four point nine two percentage இருக்குது. சேல்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி மூணு கோடிக்கு பண்ணியிருக்கிறாங்க. இந்த கம்பெனி டிவிடெண்ட் எதுவும் தரல. ஃபேஸ் வேல்யூ டென் ருபீஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட profit of profit and loss பார்த்துருவோம். ஸோ ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா இயர் ஆன் கேட்டகரி நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கிறது தெரியுது. இங்கே பாருங்கள், ஃபினான்சிங் ப்ராஃபிட் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முந்நூற்றி இருபத்தொம்பது கோடியாக இருந்தது. இப்போ வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு கோடியாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸுமே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஸோ இந்த கம்பெனி வந்து நல்ல ஒரு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ then இந்த கம்பெனியோட இப்போ ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு வந்துடும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தோன்னா sixty sorry sixty four percentage ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ரொமோட்டர் கிட்ட இருந்தது, ஸ்லைட்லி குறைஞ்சிருக்கு. இது வந்து இது வந்து இந்த கம்பெனியோட சம் நெகட்டிவ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ எஃப்ஐ பார்த்தீங்கன்னா four percentage four point nine two percentage இருக்கிறாங்க. டிஐ வந்து பார்த்தீங்கன்னா sixteen point four seven percentage and public கிட்டே இந்த ஷேர் நல்லா நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து பப்ளிக் கிட்டே இருக்குது. ஸோ அதர்ஸில் வந்து zero point zero nine percentage இருக்குது. ஸோ ப்ரொமோட்டரோட ஹோல்டிங் இயர் பை இயர் வந்து குறையிறது இந்த இந்த கம்பெனியோட சம் நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்துக்கலாம். பட் ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐ ஹோல்டிங் எஃப்ஐஐ ஹோல்டிங் வந்து இயர் ஆன் இயர் கேட்டகரியில் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. தென் டிஐஐ ஹோல்டிங்கும் இன்க்ரீஸ் ஆகுது. தென் பப்ளிக்கோட பப்ளிக்கோடதும் வந்து இயர் ஆன் இயர் கேட்டகரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் இருபத்தி நாலு படி இருபத்தி நாலு பர்சன்டேஜ் இருந்தது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஸ்லைட்லி குறைஞ்சிருக்கு. ஸோ அந்தளவுக்கு பெரிய மாற்றங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த அஞ்சு ஸ்டாக் தான் நான் இன்றைக்கி சொல்ல சொல்ல வந்தது. ஸோ இந்த அஞ்சு ஸ்டாக்குமே நான் வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது நெக்ஸ்ட் ஒன் மந்த்லேயோ இல்லை டூ மந்த்லேயோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்லாம் கிடையாது. So next one year or two இயர்ஸில் நீங்கள் லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணும்போது இந்த ஸ்டாக்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் அனலைசிஸை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை ட்ரேடிங் டிசிஷனோ எடுங்க. So thank you so much for giving this wonderful opportunity. So இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். So thank you.